Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நீங்கள் என்ன ரெசிபி பார்க்க போகிறீங்கன்னா, மிருதுவான பஞ்சு போல் இருக்கிற பூரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது உருளைக்கிழங்கோடு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பூரிக்கு தொட்டுக்க உருளைக்கிழங்கு ரெடி பண்ணிடலாம். நான் 6 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். 6 உருளைக்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஹாஃபாக கட் பண்ணிவிட்டு குக்கரில் போதுமான அளவு தண்ணி போட்டுட்டு ஒரு 2 விசில் வர வரைக்கும் நம்ம வந்து குக்கரில் வச்சிடலாம். அதுக்குள்ளேயே நம்ம உருளைக்கிழங்குக்கு செய்கிற என்னென்னலாம் இருக்குது ரெடி பண்ணிடலாம். 2 வெங்காயம், 2 பச்சை மிளகா எடுத்துக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிடலாம். அது ஒரு தக்காளி, கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து வச்சுக்கலாம். உருளைக்கிழங்குக்கு ரெடி ஆயாச்சு. இப்போ வந்து பூரிக்கு மாவு ரெடி பண்ணிடலாம். நான் ஆசீர்வாத் ஆட்டா தான் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து ஆஃப் இதில் பாதி இது மாவு எடுத்து நான் வந்து நல்லா அகலமான பாத்திரத்தில் போட்டிருக்கேன். உப்பு போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி பஞ்சு போல் இருக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது. மாவு சாஃப்டாக இருக்கணும். இப்படி அமுக்குனா இந்த மாதிரி உள்ளே போகணும். இந்த மாதிரி பஞ்சு மாதிரி இருக்கணும். எடுக்கும்போது ஒட்டாமல் வரணும் பாருங்கள் கையில். இந்த பதத்துக்கு மாவு இருந்தால் பூரி ரொம்ப நல்லா வரும். இழுத்தா ஜவ்வு மாதிரி வரக்கூடாது, அப்படியே ஒட்டாமல் தனியாக வரணும் பாருங்கள். இந்த மாதிரி வரணும். இப்போ நம்ம பூரி செய்கிறதுக்கு மாவு உருட்டி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து உருளைக்கிழங்கு பார்க்கலாம். க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம பூரி போட வேணாம். இப்போ உருளைக்கிழங்கு செய்யலாம் பாருங்கள். 2 விசில் வந்தாச்சு. உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு கோல்டு வாட்டர் ஊற்றிட்டு எல்லாத்தையும் பீல்லாம் உரித்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ உருளைக்கிழங்கு தாளிக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கலாம். கடாயில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் சூடானதும் சோம்பு சீரகம் சேர்த்துக்கலாம். சோம்பு சீரகம் வறுந்ததும் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா நல்லா வதங்கினதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழம், கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லா பச்சை வாசனை போயிட்டு நல்லா வதங்கி வந்தாச்சு. இப்போ இதில் ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதோட ஹாஃப் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பாயில் பண்ணியிருக்க உருளைக்கிழங்குல நல்லா கையால் மசிச்சு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். எல்லா உருளைக்கிழங்கும் நல்லா மசிச்சு விட்டு சேர்த்தாச்சு. இப்போ வந்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி டைட்டாகும், பிடிக்கும். அதனால் வந்து நம்ம 2 கிளாஸ் ஆஃப் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தண்ணிலாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம்.
அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது பூரி செய்ய மூடி வச்சுருந்தோம் இல்லையா, இந்த மாவை எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், 5 நிமிஷம் கழித்து நல்லா கொதிச்சு வந்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போது பூரி உருட்டி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பூரி எப்படி உருட்டுறதுன்னு ஏற்கனவே நான் சப்பாத்தி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். எப்படி சப்பாத்திக்கு உருட்டுவோமோ அதே மெத்தடில் தான் பூரியும் உருட்டணும். இப்போ எல்லா பூரியும் உருட்டி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுக்கலாம். தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மாவு எடுத்து எண்ணெயில் போட்டுக்கலாம். இப்போ வந்து மெது மெதுவாக அப்படியே அமுக்கி விட்டால் உப்பிட்டு வந்துடும். பாருங்கள், இப்போ திருப்பி போட்டுக்கலாம். 2 நிமிஷம் தான் நல்லா வேகும். அதுக்கப்புறம் பூரி நல்லா வெந்தாச்சு. இப்போ எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மறுபடியும் போடலாம். பாருங்கள், மெதுவாக போட்டுட்டு மெது மெதுவாக ப்ரெஸ் பண்ணி விடலாம். உப்பிட்டு வரும்போது அந்த இடத்துல கரண்டி வைக்கக்கூடாது. மெதுவாக வச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு திருப்பி விட்டுடலாம். பாருங்கள், வெந்து வந்தாச்சு. இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதே மாதிரியே எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு பூரி செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது எல்லா பூரியும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், சுவையான டேஸ்டியான பூரி வித் ஆலு சப்ஜி பாருங்கள் எப்படி இருக்குது. இப்போ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ருசியாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.